மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, பெரிய காமெடி காலைல நடந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகேவோட படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சில ரிவ்யூலாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் கீதா சிவன் வந்து ஒரு செய்தியை கிரியேட் பண்ணாங்க. இந்த செய்தியை கிரியேட் பண்ணும்போது தலைமையிட்ட நிச்சயமாக பாராட்டு வாங்கிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க. கீதா சிவன்னா யாருன்னு சொல்லி தலைமை காமிக்கிறேன்னு சொல்லி அஜித் ஃபேன்ஸை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு செய்தியை கிரியேட் பண்ணாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் காமெடி ஆகி போச்சு. எப்படி ஆகி போச்சுன்னா, எங்கள் மனசே அவங்களுக்கு புரியலைங்க. நாங்கள் இப்போ இந்த மாதிரி செய்தியை கிரியேட் பண்ணால் உடனடியாக பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸை தாக்குவோம், உடனடியாக பார்த்தீங்கன்னா ஏன்னு கத்துவோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா எதிர்பார்த்தாங்க. எங்கள் பசங்க மறுபடியும் திமுக பிஜேபி நோக்கியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த செய்தி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடவே இல்லை. இந்த செய்தியை இவங்க ஒரு பக்கம் கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் வேற சில உண்மையான அஜித் ரசிகர்கள் வெளியே வந்து டிவிகேக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்லி கோவையில் பேசின சில செய்திகள் பெரிய லெவலில் எங்கள் பசங்க ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த செய்தி எப்படி தோல்வியில் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, எங்களுடைய மனநிலையை உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இனிமே ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன். திமுகவை நான் இங்கே கொஞ்சம் காம்படிஷனை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்றை பண்ணி காமெடி ஆகி போயிருது. இந்த 5 பாயிண்ட்டை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செய்து இந்த 5 தப்பை நீங்கள் செய்யாமல் இருந்தாவே 2026 கொஞ்சம் டஃப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 5 விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த 5 விஷயத்தை உங்களால் செய்யாமல் இருக்க முடியாது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தோற்று போய் இப்படி காமெடி பீஸாக போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அமைச்சர் கீதா சிவன் அவர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்க. உங்கள்கிட்ட தான் இந்த வீடியோவில் பேசணும். ஒன் பை ஒன்னா தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, அமைச்சர் கீதா சிவன் அவர்களே, முதல்ல இந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. 2026 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டரோட வாக்களிப்பு மிக முக்கியமானதாக பேசப்படும், பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கவனிக்கப்படும் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல யங்ஸ்டரோட கணக்கு முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு போடுவான், இந்த மதத்துக்காரன் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான், இந்த ஊரில் பெரும்பான்மையாளர் நிப்பாட்டிட்டா இந்த ஜாதிக்காரங்க ஃபுல்லாக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த 40 வயசு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க 18 to 40 batch இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படி கன்சிடர் பண்ணாதீங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் உலா வருது. மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எதையுமே முழுமையாக முதல்ல நம்புறதே கிடையாது. அதாவது கருணாநிதி காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த செய்தி வந்தாலும் உடனடியாக நம்பிடுவாங்க. அதாவது பேப்பரில் போட்டாவே உண்மை செய்தி நம்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எல்லாத்தையும் நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையும் நம்புற தருவாயில் நாங்கள் இல்லை. நம்பி நம்பி நிறையா ஏமாந்துட்டோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸ் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற டெம்ப்ளேட்டை முதல்ல மறந்துடுங்க. இந்த ஃபேன்ஸுக்கு எதிராக இந்த ஃபேன்ஸை நிப்பாட்டினா அந்த அரசியல் கணக்கு சரியாக போயிடும் அப்படிங்கிற உண்மையை முதல்ல மறங்க. இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு சில விஷயங்கள்லாம் விட்டீங்கன்னா உங்களை நோக்கி எங்களுடைய வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதெல்லாம் உங்களால் விட முடியாது. இந்த பண்ணையார்த்தன அரசியல், இந்த ஊழல் சார்ந்த அரசியல், இந்த ஜாதிக்காரனுக்கும் இந்த மதத்துக்காரனுக்கும் சண்டை மூட்டி விடுறது, இவனையும் இவனையும் அப்படியே அடிச்சுக்கிறத வேடிக்கை பார்த்துவிட்டு தடுக்காமல் ஒரு வேலையை பார்க்கறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகாரம் இருக்க ஊழல் நிறைஞ்ச நீங்கள் உங்களோட குடும்பம், உங்களோட குடும்பத்துக்கு அப்புறம் உங்களோட வாரிசுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு மக்கள் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் மறந்தீங்க பார்த்தீங்களா? அதனால தான் நாங்கள் மாற்றத்துக்கு தயாராகிட்டோம். இனிமேல் உங்கள்கிட்ட இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறதே கிடையாது. எப்பா மக்களை நோக்கி அரசியல் செய்யுங்க. ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கிறது அரசியல் கிடையாது, எல்லா குடும்பமும் நல்லா இருக்கிறது தான் அரசியல். இதை நோக்கி வேலைகள் பாருங்க. எங்களோட மனுக்களுக்கு மதிப்பு கொடுங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை செவி சாய்ந்து கேளுங்க. எலெக்ஷனுக்கு மட்டும் பணம் கொடுத்தா மட்டும் நீங்கள் வெற்றி பெற்றதுன்னு நினைக்காதீங்க. 2026 அப்படி இருக்காது. நாங்கள் மாற்றத்துக்கு தயாராகிட்டோம், மாற்றத்துக்கு தயாராகிட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். எதுவுமே உங்கள் காதுகளில் விழுக மாட்டேங்குது. மறுபடியும் இந்த கருணாநிதித்தன அரசியலை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே நீங்கள் கிரியேட் பண்ணுற செய்தி தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, நீங்கள் ஒரு செய்தியை வெளியே உட்காந்து கிரியேட் பண்ணுறீங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடுது. முதல்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன கேள்வினா, அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் எவ்வளவு தூரம் அஜித் ரசிகர் அப்படிங்கிற முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, எத்தனை விழாக்களுக்கு இந்த மாதிரி போயிருக்காங்க, எத்தனை திரைப்படங்களை இப்படி ட்ரிபியூட் கொடுத்து இவங்க பெரிய லெவலில் உற்சாகமாக வரவேற்று உள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி. இதை எதையுமே நீங்கள் பண்ணலை, பச்சை அரசியல் கண்டு இந்த வேலையை பார்க்குறீங்கிறது உண்மையாக எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஒரு படத்துக்கு போனீங்கல்ல, அந்த படத்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பார்ல ஏகே, அந்த ஏகே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுத்துருக்காரு. I am waiting அப்படிங்கிற டைலாக்கை அவர் பயன்படுத்தியிருக்கார். அவர் ஏன் இந்த நேரத்தில் அந்த டைலாக்கை பயன்படுத்தணும்? ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் இந்த அரசியல் பண்ணுவீங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும் போல முன்னாடியே. அதனால பார்த்தீங்கன்னா அவர் இந்த டைலாக்கை பெரிய லெவலில் பயன்படுத்தியிருக்காரு. நீங்கள் ஒருத்தரை வச்சு இவரை இழுத்துட்டா பெரிய லெவலில் தவெகக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்கல்ல, அவரே எங்கள் பக்கம் தான். அதை அவர் அவரோட படத்தில் பெரிய லெவலில் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் தளபதிக்கும் அவருக்கும் பர்சனலாக நல்ல கனெக்ட் இருக்குது. அவரோட கார் ரேஸை நாங்கள் பெரிய லெவலில் பாராட்டுறோம், நல்ல விஷயம்னு சொல்லி பெரிய லெவலில் உற்சாகம் கொடுக்குறோம் அவருக்கு. அவரோட கார் ரேஸில் பார்த்தீங்கன்னா அவர் வெற்றி பெற்றதுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் பொது வெளியில் ட்வீட் போடல. ஏன்னா பொது வெளியில் ட்வீட் போட்டால் பாத்தியா ஓட்டுக்காண்டி விஜய் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணுவீங்க. தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஃபோன் பண்ணி முதல் வாழ்த்தை தெரிவித்ததே தளபதி விஜய் அவர்கள் தான். ரொம்ப நல்லா பண்ணீங்க இயற்கையை, தொடர்ச்சியாக வேலை பாருங்க அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு உற்சாகத்தை கொடுத்துட்டாரு. அந்த விஷயத்தை யார் உனக்கு சொன்னான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சுரேஷ் சந்திரா அப்படின்னு சொல்லி ஏகேவோட மேனேஜரை பொது வெளியில் சொல்லிட்டார். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஏகேக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. எங்கள் தலைமை அவரை பெரிய லெவலில் நேசிக்குது, அவரை மதிக்குது, அவரும் எங்களை பெரிய லெவலில் நேசிக்கிறார், மதிக்கிறார். நீங்கள் இந்த சிண்டு முடிஞ்சு வேலையை தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம், இனிமேல் இதெல்லாம் எங்கள்கிட்ட நோக்கி பண்ணாதீங்க. அதாவது ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தலை ஃபேன்ஸ் வந்து அஜித் அண்ணாவை வந்து பாராட்டி விஜய் அண்ணா வந்து இகழ்ந்து ஒரு ட்வீட் போட்டோம்னா நாங்கள்லாம் ஆக்ரோஷமாக அவர் கூட ஒரு காலகட்டத்தில் சண்டை போட்டோம் தான், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. இதெல்லாம் அரசியலுக்காண்டி பண்ணுறாங்க அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாக்குள்ளே ரெண்டு சமூகத்துக்கு நடுவில் சண்டை போட்டு விட்டு இந்த பக்கம் கொள்ளையடிக்கிற வேலையை பார்க்குறீங்க அப்படிங்கிற உண்மையும் கண்டுபிடிச்சிட்டோம். மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மதத்துக்கு நடுவில் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு அந்த பிரச்சனைக்குள்ளே குளிர் காயிற வேலையை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுவீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மாதிரி நடந்துப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். வாக்குறுதி அப்படிங்கிற பேரில் பல பொய்களை சொல்லுவீங்க அப்படிங்கிற உண்மையும் எங்களுக்கு இப்போ தெரிய வந்துருச்சு. ஸோ இனிமே நாங்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. நீங்கள் செய்கிற அரசியலுக்கு வேற யாரோ பலிகேடாகிறாங்க, அவங்கள நோக்கி நாங்கள் கேள்விகளை கேட்குறோம். பண்ணுற உங்கள் மூளையை நாங்கள் மறந்துடுறோம். இதான் உண்மை, இதான் யதார்த்தம். கருணாநிதி கால அந்த டெக்னிக்கெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே நடந்தது பார்த்தீங்கன்னா அஜித் அண்ணாவோட ஃபேன்ஸ் வந்து பெரிய லெவலில் அப்படி நடந்துக்கிட்டாங்க நாங்கள் நம்பலை. உங்கள்கிட்ட காசு வாங்கி உங்களுடைய ஆதரவாளர்கள் பெரிய லெவலில் வரவேற்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் இந்த டெம்ப்ளேட்டாக அதற்கு அஜித் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஊர் முழுக்க சொல்கிறேன், இந்த வீடியோவில் நான் வேர்த்து விறுவிறுத்து பேசுகிறேன். மொதல் விஷயம், நான் வந்து விஜய் அண்ணாவோட ஃபேன் கிடையாது. திரைத்துறையில் நான் கமலஹாசனோட ஃபேன். இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க யாரும் விஜய் அண்ணாவோட ஃபேன்ஸ் பெரிய லெவலில் கிடையாது. அவங்கெல்லாம் நிறையா வேற சில நடிகரோட ஃபேன்ஸு. ஸோ இங்கே விஜய் அண்ணாவோட ஃபேன்ஸ் விஜய் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு கிடையாது. இந்த மனுஷர் அரசியல் களத்தில் நல்ல செய்தியை கிரியேட் பண்ணுறது, நல்லதை செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்திருக்காரு. அதனால தான் இவருக்காண்டி நான் பெரிய முயற்சியை இந்த வீடியோக்கள் மூலமாக நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி லட்சோப லட்ச இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக விஜய் அண்ணாக்கு துணை நிற்கிறோம். சினிமா ரீதியாக துணை நின்னமாங்கிறது கேள்விக்குறி. அரசியல் ரீதியாக விஜய் அண்ணாக்கு பக்கபலமாகவும் துணை நிற்கிற மிகப்பெரிய வேலையை நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரசிகர்கள் சண்டை, இந்த டெம்ப்ளேட் அரசியல் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து நாங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம், கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். செய்தியோட உண்மைத்தன்மை தெரியாமல் நாங்கள் இனிமேல் இந்த மாதிரிலாம் பேச போகிறதில்லை, கண்டுபிடிக்க போகிறதில்லை அப்படிங்கிற மிக முக்கியமான முடிவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற எங்களுடைய மனநிலையை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். நாலாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விஜயண்ணாவை பார்த்து பயம் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு 1000 வேலை இருக்கும். இந்த படத்தை வச்சு அரசியல் பண்ணுற இந்த ஐடியா உங்களுக்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிற முதல் கேள்வி. எங்கள் அண்ணா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துறது கட்டுப்பாடு, மக்களை சந்திக்க கட்டுப்பாடு, அந்த கட்சி சார்பாக எங்கேயாவது போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா அங்கே கட்டுப்பாடு, கொடிக்கம்பம் நன்னுன்னா கட்டுப்பாடு. இவ்வளோ தூரம் இவரை பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, என்ன தேவை இருக்குது அப்படிங்கிற முதல் கேள்வி இயல்பாக எனக்கு எழுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எங்கே யார் மேடை கிடைச்சாலும் திமுகவோட கூட்டணி தலைவர்கள் விஜயண்ணாவை பெராண்டிட்டு வர்றதே ஒரு தொழிலாகவே வச்சிருக்காங்க. இதை ஏன் செய்யணும்? இவரை நோக்கி நீங்கள் பயப்படல, இவரை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்கலன்னா இந்த மனுஷரை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற பிரதானமான கேள்வி எங்கள் அத்தனை பேர் மனசுலேயே வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேன் சண்டை போடல, அதாவது ஒரு இயல்பாக ஒரு இளைஞராக எனக்கு இந்த கேள்வி வருது. இவருக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இவரை நோக்கி பயப்படல, இவரோட ஆடியன்ஸ் தான் இவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி இவரை சப்பையாக நீங்கள் நினச்சிங்கன்னா இவரை நோக்கி ஏன் இவ்வளோ கெடுபிடிகள் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரதானமான கேள்வி விஜய் அண்ணாவோட ஃபேன்ஸு, அஜித் அண்ணாவோட ஃபேன்ஸு, பெரிய லெவலில் திரைத்துறை, சாமானிய பொதுமக்கள், குடும்பத்தோட தலைவர், வயது முதிர்ந்தவர், அரசியல் களத்தில் புதுசாக கவனிக்கக்கூடியவங்கன்னு சொல்லி அத்தனை தரப்பட்ட மக்களுக்கும் பெரிய லெவலில் அந்த கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கெடுபிடிகளை கொடுத்து இந்த மனுஷனை தாக்குறீங்க. ஸோ இந்த கெடுபிடிகளை நீங்கள் மாற்றிக்காத வரைக்கும் 2026 தவெக தான் அப்படிங்கிறது இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் கடைசியாக ஃபைனலாக ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லி இந்த வீடியோ நிறைவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜயண்ணாவை நோக்கி எவ்வளவோ கேவலமான விஷயங்கள் நான் முன்னாடி சொன்னபடி அத்தனையுமே நடக்குது. அவரை நோக்கி மத ரீதியான அரசியல் செய்கிறாங்க. அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா நடிகர் கூத்தாடி அப்படின்னு சொல்லி அவர் தொழிலை கிண்டல் பண்ணுற ஒரு அரசியல் செய்கிறாங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மிக கேவலமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை அவரை நோக்கி நடந்தாலும் அவரை நோக்கி சுற்றி நடைபெற்றாலும் அவர் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். நான் வந்தது மக்களுக்கு நல்லது செய்ய, மக்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். நான் முழுக்க முழுக்க மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டேன்னு சொல்லி தன்னுடைய திரையுலக பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வந்திருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற இங்கே இருக்கக்கூடிய மொத்த அரசியல்வாதிகளை வச்சு பார்க்கும்போது விஜயண்ணா ஒரு பக்கம் மேலேயே இருப்பார். ஸோ நான் முன்னாடி வீடியோ ஆரம்பத்தில் சொன்னபடி மாற்றத்துக்கு ஆசைப்படுற இளைஞரோட முதல் தேர்வாக விஜயன் இருக்காரு. ஏன்னா இவர் நாங்கள் ஆசைப்படுற அரசியலை பெரிய லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்களுடைய சிந்தனை ஓட்டமும் அவருடைய சிந்தனை ஓட்டமும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஜாதிங்கிறது எனக்கு தெரியாது, எந்த மதங்கிறது தெரியாது, இவரோட ஃபேனா நான் அப்படிங்கிறது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் மாற்றத்துக்கு ஆசைப்படுற இளைஞர், இங்கே மாற்றத்தை பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு தலைவர், ஒரு இளைஞர் ஒரு தலைவர், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இயல்பாக இயற்கையாக ஒத்திசைவாக நாங்கள் செயல்படுறோம். இந்த பாண்டை உங்களால் பிரிக்கவே முடியாது. நீங்கள் எப்படிப்பட்ட போலி செய்திகளை நீ இதை கிரியேட் பண்ணி இதை நோக்கி நகர்த்தி என்ன வேணால் பண்ணுங்க, உங்களால் இந்த பாண்டை பிரிக்க முடியாது. ஏன்னா அந்த பாண்டு பெரிய லெவலில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்குது. இந்த பாண்டை உடைக்கணும்னா ஒருத்தன் பிறந்து வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அந்த பிறந்து வர்றவன் எவ்வளவு தூரம் இதை விட உண்மையாக இருக்கானோ அப்போ தான் இந்த பாண்டு கிரியேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். அம்மா கீதா சிவன் அம்மா, உங்களுக்கு எங்களுடைய எண்ண ஓட்டம் சிந்தனை ஓட்டம் புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நான் கன்வே பண்ண ட்ரை பண்ணுறேன். புரிஞ்சிச்சுன்னா அதை நோக்கி அரசியல் செய்யுங்க. இந்த மாதிரி சல்லி விளையாட்டுலாம் விளையாடி போதும். வடிவேல் காமெடிக்கே நாங்கள் சிரித்து சிரித்து செத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் சில காமெடிகள் போட வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிக்கினா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.